வணக்கம்.
வணக்கம். இன்று 5ஆம் தேதி மார்ச் மாதம் 2025.
இரவு 8 மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கையோடு நேரடியாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம்.
நான் மதிவதனி குமார்.
நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.
விரிவான செய்திகளுக்கு முன்னதாக
முதலில் தலைப்புச் செய்திகள். சுங்கத்தின் முறைகேடுகளை தடுக்க கடுமையான சட்டங்களை வகுக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் கீழ் சிஐடியினரால் கைது செய்யப்பட்ட டேசி ஃபாரஸ்டுக்கு பிணை. மித்தெனியவில் மூவரை சுட்டுக்கொலை செய்த துப்பாக்கிதாரி கைது. மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டது. மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வாருங்கள், அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ரணிலுக்கு அழைப்பு. சுகாதார ஊழியர்கள் நாளை முன்னெடுக்கவிருந்த பணி பகிஷ்கரிப்பை கைவிட்டனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் திலீப் வெத ஆராய்ச்சியும் மீனவர்களுக்கான எரிபொருள் மானியத்தை பெற்றுள்ளார். கடற்றொழில் பிரதி அமைச்சர் பாராளுமன்றத்தில் வெளிக்கொணர்வு. செய்திகள். காலத்துக்கேற்ற நிறுவன கட்டமைப்பை உருவாக்க இலங்கை சுங்கத்திற்குள் கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். இலங்கை சுங்கத்தின் உயர் அதிகாரிகளுடன் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
சுங்கத்தின் சேத்திரனின்மை, மோசடி, ஊழல் மற்றும் பொதுமக்களிடையே காணப்படும் அதிருப்தி குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதற்கு தீர்வாக திணைக்கள செயற்பாடுகளை விரைவுபடுத்த புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சேவைகளை சிறப்பாக வழங்குவதற்கான திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. திணைக்களத்துக்கான புதிய மறுசீரமைப்பு திட்டங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டதுடன் இலங்கை சுங்கத்தில் காணப்படும் முறைகேடுகளை அகற்ற கடுமையான சட்டங்களை வகுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மனிதவள முகாமைத்துவம், புதிய ஆட்சேர்ப்பு மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தியை துரிதப்படுத்துவது குறித்தும் இதன்போது ஜனாதிபதி அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். கடந்த ஆண்டு சுங்கம் அடைந்த வருமான இலக்குகளை ஜனாதிபதி பாராட்டியதுடன் இந்த வருட வருமான இலக்கை அடைய சுங்க திணைக்களம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பிரதாய கட்டுமானங்களுக்கு அப்பாலான சரியான நகர திட்டமிடல் முறையின் மூலம் இலங்கையை கவர்ச்சிகரமான சுற்றுலா தலமாக மாற்ற முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டினார். தேசிய பௌதிக திட்டமிடல் திணைக்களத்தின் அதிகாரிகளை சந்தித்த போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நகர அபிவிருத்தியை திட்டமிடும் போது இலங்கையின் தனித்துவத்தை பிரதிபலிக்கும் வகையில் திட்டங்களை தயாரிக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நகரங்கள் மாத்திரமின்றி கிராம அபிவிருத்தியை மையப்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் வேலை திட்டம் தொடர்பில் இங்கு நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் அந்த அபிவிருத்தி செயற்பாடுகளின் போது கிராமிய கலாசாரம் மற்றும் மக்கள் வாழ்வியலின் தனித்துவத்தை பாதுகாக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கொழும்பில் அண்மையில் நடைபெற்ற ஒரு கூட்டம் தொடர்பில் தகவல்களை பாராளுமன்றத்தில் இன்று வெளிக்கொணர்ந்தார்.
ගරු ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමතිතුමනි, ඔබතුමා දන්නවද
கௌரவ பாதுகாப்பு பிரதி அமைச்சரே, உங்களுக்கு தெரியுமா, தேசபந்து தென்னகோனை கைது செய்வது தொடர்பான நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னதாக கடந்த அரசாங்கத்தில் இருந்த பிரபல அமைச்சர் ஒருவரின் பிசினஸ் சென்டரில் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்களை பார்க்கும் போது மிகவும் பாரதூரமான விடயமாகும். இராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் DMI சூலா கொடித்துவக்கு, அதே போன்று கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் இருந்த ASP Neville ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்குமாறு பிள்ளையானுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானால் அந்த கூட்டத்திற்கு வர முடியாததால் பிள்ளையான் அவரது சகாவான இனிய பாரதியை கொழும்புக்கு அனுப்பியுள்ளார். இனிய பாரதி கொழும்பு ஹில்டன் ஹோட்டலில் தங்கியிருந்துள்ளார். அவரது வாகனத்தை சுதா என்பவர் செலுத்தியுள்ளார். அங்கு கலந்துரையாடப்பட்ட சூழ்ச்சி என்னவென்பது தெரியாது. இதனை நீங்கள் அறிந்துள்ளீர்களோ தெரியாது. பாரதூரமான பிரச்சனை உள்ளது. இனிய பாரதி என்பவர் கடந்த காலங்களில் பல கொலைகளை செய்த ஒருவர். பிள்ளையான் தொடர்பில் பல தகவல்கள் உள்ளன. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளதாக கூறுகின்றீர்கள். எனினும் கணேமுல்ல சஞ்சீவவுடன் தொடர்புடைய அந்த பெண்ணையும் இன்னும் உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நாட்டின் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனையும் உங்களால் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்க முடியுமா? நாட்டுக்குள் பாதுகாப்பு தொடர்பிலான பாரிய பிரச்சனை ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த பிளாட் என்ன செய்தது என தெரியவில்லை. ராணுவ புலனாய்வு உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர். என்ன செய்தார்கள் என தெரியவில்லை.
වෙලා කරනවා නම් මේ ප්ලොට් එකක් මොකක්ද දන්නේ මේක කරේ?
நாட்டிற்குள் அண்மை காலமாக இடம்பெற்ற கொலைகள் தொடர்பில் உடனடியாக கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு சர்வஜன நீதி என்ற பெயரில் ஒன்றிணைந்துள்ள தொழில் வல்லுநர்கள் அமைப்பு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. சட்டவாட்சியுடன் தொடர்புடைய நிறுவனங்களை அரசியல் அழுத்தங்களிலிருந்து விடுவித்து நாட்டில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்த வேண்டியதன் முக்கியத்துவத்தை அவர்கள் அறிக்கையொன்றினூடாக வலியுறுத்தியுள்ளனர். பேராசிரியர் ஜெயதேவ உயான்கொட, ஜனாதிபதி சட்டத்தரணிகளான சாலி பீரிஸ், MA Sumanthiran ஆகியோர் இந்த அறிக்கையில் கையொப்பமிட்டுள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை போன்ற அனுபவம் வாய்ந்த தலைவர் ஒருவர் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அவருடனான சந்திப்பில் இன்று தெரிவித்தது. கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள அலுவலகத்தில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றதாக ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் சஞ்சீவ தென்னகோனின் தலைமையில் சங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் ரணில் விக்ரமசிங்கவை இன்று சந்தித்தனர். அரசு வைத்திய அதிகாரிகள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதியுடன் முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்தன, எஸ் சமரதுங்க ஆகியோரும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். ஐக்கிய தேசிய கட்சி ஊடக அறிக்கையின் மேற்கோள் ஆரம்பம்.
கலந்துரையாடலின் பின்னர் வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் உங்களைப் போன்ற அனுபவமுள்ள தலைவர் ஒருவர் இந்த சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தினால் நல்லது என ரணில் விக்ரமசிங்க அவர்களிடம் தெரிவித்தனர். இல்லை, நான் தற்போது ஓய்வாக இருக்கின்றேன், எனினும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்க நான் தயார் என முன்னாள் ஜனாதிபதி அதற்கு பதிலளித்தார். அந்த சந்தர்ப்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன நாம் நாட்டுக்காக அவரிடம் சேவையை பெற்றுக்கொள்வோம் என வைத்திய அதிகாரிகளிடம் கூறினார்.
மேற்கோள் நிறைவு. இதேவேளை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீரவை நேற்று முன்தினம் சந்தித்ததுடன் பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் சந்தித்தனர். இதற்கிடையே நிறைவேற்றுக் குழுவின் அவசர கூட்டத்தை நடத்தி அடையாள பணி பகிஷ்கரிப்பை மேற்கொள்வதற்கு இன்று தீர்மானித்தனர். அடிப்படை சம்பளத்தின் 80% மேலதிக கடமை நேர கொடுப்பனவு புதிய சம்பள திருத்தத்தின் பின்னர் அடிப்படை சம்பளத்தில் 120% வரை குறைவடைந்துள்ளதாகவும், அடிப்படை சம்பளத்தில் 20% இருந்த விடுமுறை நாளுக்கான கொடுப்பனவு 30% வரை குறைவடைந்துள்ளதாகவும் தெரிவித்து அவர்கள் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டனர். எவ்வாறாயினும் வைத்திய அதிகாரிகளின் சம்பளம் கொடுப்பனவுகள் தொடர்பில் சுகாதார அமைச்சர் பாராளுமன்றத்தில் நேற்று தெளிவுபடுத்தினார். மேலதிக கடமை நேர கொடுப்பனவு, விடுமுறை நாளுக்கான கொடுப்பனவு அதிகரிக்கும் விதம் தொடர்பாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அமைச்சரை நேற்று பிற்பகல் சந்தித்த அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தமது பணி பகிஷ்கரிப்பை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை ஒத்திவைப்பதாக அறிவித்தது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவை இன்று முற்பகல் சந்தித்த அவர்கள் மீண்டும் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
මෙතනදී ආණ්ඩුව පැත්තෙන්
இங்கு அரசாங்கத்தின் பக்கமுள்ள நிலைமை எனக்கு புரிகின்றது. நிதி தொடர்பில் சிக்கல் இருக்கின்றது. அரசாங்கத்துக்கு கூறி கொள்கை அளவிலான தீர்மானத்தை நாம் எடுப்போம். இதற்கமைய படிப்படியாக நடைமுறைப்படுத்துவதற்காக எமது யோசனைகளை வழங்கியுள்ளோம். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இந்தளவு நெகிழ்வு போக்கை கடைபிடிக்கின்றது. இந்த நெகிழ்வு போக்கை சாதகமாக பயன்படுத்தி நாட்டின் வைத்திய அதிகாரிகள் மக்கள் தொடர்பில் சிந்தித்து ஜனாதிபதியின் தரப்பிடமிருந்து நியாயமான பதில் கிடைக்கும் என நாம் நம்புகின்றோம்.
ජනාධිපතිවරයාගේ පාර්ශවයෙන් ලැබෙයි කියලා.
தமது கோரிக்கை தொடர்பான அரசாங்கத்தின் சாதகமான தலையீட்டை கருத்தில் கொண்டு நாளை முன்னெடுக்கப்படவிருந்த தொழிற்சங்க நடவடிக்கையை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை ஒத்திவைத்துள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் சங்கம் தெரிவிக்கின்றது.
அரச தாதியர் சங்கம், குடும்ப சுகாதார சேவையாளர்கள் சங்கம், பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம், கதிரியக்க நிபுணர்கள் சங்கம், மருந்தாளர்களின் சங்கம், சுகாதார நிபுணர்கள் சங்கம் உள்ளிட்ட 17 தொழிற்சங்கங்கள் சம்பள அதிகரிப்பு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து சுகாதார அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலில் இன்று பங்கேற்றனர். அவர்களுடைய கோரிக்கைகள் தொடர்பில் நிதி அமைச்சு, அரசு முகாமைத்துவ சேவை திணைக்கள அதிகாரிகளுடன் அமைச்சர் கலந்துரையாடினார். இதன்போது கிடைத்த சாதகமான பதிலை கருத்தில் கொண்டு தொழிற்சங்க நடவடிக்கையை பிற்போடுவதற்கு தீர்மானித்ததாக சுகாதார தொழிற்சங்கங்கள் தெரிவித்தன.
எமது கோரிக்கைகளை நிதியமைச்சுக்கு தெளிவுபடுத்த நாம் தயாராக இருக்கின்றோம். எனினும் எமக்கு தீர்வு வழங்கப்படவில்லையாயின் இன்று நிறுத்திய பணி பகிஷ்கரிப்பை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 7:30க்கு மீண்டும் ஆரம்பிப்போம்.
උසස් වීම ප්‍රශ්නේ විසඳන්න
பதவி உயர்வை வழங்குவதற்கு சுகாதார அமைச்சர் சிறந்த யோசனை ஒன்றை முன்வைத்தார். இதற்கு முன்னர் இருந்தவாறே பதவி உயர்வு வழங்குவதற்கான யோசனை அது. அதேபோன்று மேலதிக கொடுப்பனவு, அரச விடுமுறை நாட்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடினோம். திரைசேரியுடன் கலந்துரையாடி வரவு செலவு திட்ட மறுசீரமைப்பு யோசனை ஒன்றை வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படும் போது கொண்டு வருவதாக வாக்குறுதி அளித்தார்.
ගේන බවට පොරොන්දුවක් දුන්නා.
மித்தெனிய முக்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி என சந்தேகிக்கப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தெனிய பகுதியில் தலைமறைவாகியிருந்த 42 வயதான ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
துப்பாக்கிச் சூட்டின் பின்னர் சந்தேக நபர் தப்பிச் சென்ற மோட்டார் சைக்கிளும் மித்தனிய பகுதியில் உள்ள கற்குழி ஒன்றுக்குள் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சுழியோடி ஒருவரின் ஒத்துழைப்புடன் மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடந்த 18ஆம் தேதி மித்தனிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மேகசாரை கஜ்ஜா என அழைக்கப்படும் அருண வித்தான கமகே மற்றும் அவரது 6 வயது மகளும் 9 வயது மகனும் உயிரிழந்தனர். மேகசாரை கஜ்ஜா தனது பிள்ளைகளுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போதே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது.
நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்கவை 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளில் விடுவிப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு கடுவல நீதிவான் சானிமா விஜய் பண்டார முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
Case file.
Carlton sports network தனியார் நிறுவனத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நிதி துய்தாக்கல் தொடர்பிலான விசாரணையின் போது சம்பாதித்த விதத்தை வெளிப்படுத்த முடியாத சுமார் 59 மில்லியன் ரூபாய் பணம் வைப்பிலிடப்பட்ட வங்கிக் கணக்கொன்றின் இணை உரிமையாளராக இருந்தமையினால் டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச தலைமை தாங்கிய கால்டன் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் தனியார் நிறுவனத்துக்கு எதிராக 2016ஆம் ஆண்டு நிதி துய்தாக்கல் குற்றச்சாட்டின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது வங்கிக் கணக்கு தொடர்பில் விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டதுடன் குறித்த வங்கிக் கணக்கை யோஷித ராஜபக்சவுடன் அவருடைய பாட்டியான டேசி ஃபாரஸ்ட் கூட்டு வங்கிக் கணக்காக பேணியுள்ளார். இது தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக 97 வயதான டெய்சி ஃபாரஸ்ட் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டதுடன் கடுவளை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மாலை ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது சொத்துக்களை ஈட்டிக்கொண்ட முறைமை வெளிப்படுத்த முடியாத சுமார் 59 மில்லியன் ரூபாய் நிதி வைப்பிலிடப்பட்ட கூட்டு வங்கிக் கணக்கை நடத்தி சென்றமை தொடர்பில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக கடுவளை நீதவான் சானிமா விஜய் பண்டார முன்னிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகள் தெளிவுபடுத்தினர். அவருக்கு எதிராக நிதி தூய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் 1/3 சரத்தின் அடிப்படையில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் மன்றுக்கு தெரிவித்தனர். சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆட்சேபனை தெரிவிக்கின்றதா இல்லையா என டெய்சி ஃபாரஸ்ட் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் திறந்த நீதிமன்றத்தில் வினவினார். அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கப் போவதில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் பதிலளித்தனர். அதன் அடிப்படையில் சந்தேக நபருக்கு பிணை வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்த ஜனாதிபதி சட்டத்தரணி இவ்வாறு கூறினார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த விசாரணை தொடர்பில் முதன்முறையாக 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் விடயம் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் 2017ஆம் ஆண்டு சட்டமா அதிபரின் ஆலோசனைகளுக்காக மேற்கோள்கள் அடங்கிய கோவை அனுப்பப்பட்டுள்ளது. 10 வருடங்களுக்கு முன்பே எமது சேவை பெறுநர் முதற்தடவையாக வாக்குமூலம் அளித்தார். அவர் தற்போது 97 வயதான வயோதிப பெண். தற்போது அவரது நினைவாற்றல் சிறந்த நிலையில் இல்லை. அவருக்கு அவருடைய பெயரை தவிர்த்து வேறு விடயங்களை கூற நினைவாற்றல் இல்லை. அவருக்கு இன்று காலை பெற்றுக்கொண்ட உணவு என்ன என்பது கூட நினைவில் இல்லை. இவ்வாறான நிலையிலேயே 2013ஆம் ஆண்டில் இடம்பெற்ற நிதி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் சேவை பெறுநரிடம் விசாரணை நடத்தப்படுகிறது.
மேற்கோள் நிறைவு. இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு தமது சேவை பெறுநரை பிணையில் விடுவிக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி மன்றில் கோரிக்கை விடுத்தார். விடயங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரான டேசி ஃபாரஸ்டை 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளில் விடுவிப்பதற்கு உத்தரவிட்டார். பிணையாளர்கள் அவரின் நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் எனவும் நீதவான் உத்தரவிட்டார். வழக்கு ஜூலை 3ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அரசியல் நோக்கங்களுக்காக அரசாங்கம் பழிவாங்கலில் ஈடுபடுவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பிரேம்நாத் சி தொலவத்த நீதிமன்ற வளாகத்தில் தெரிவித்தார்.
පැහැදිලිවම අපිට පේන්න තියෙනවා මේ සමහර දේශපාලන උවමනා
சில அரசியல் தேவைகளை நீதிமன்றங்களை பயன்படுத்தி நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய சூழல் உருவாகி வருவதை நாம் தெளிவாக காண்கின்றோம். போலீசாரினூடாக அரசியல் பழிவாங்கலை இன்று நாம் தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் மேற்கொள்ளும் நிலையே எமக்கு தெரிகின்றது. ஆகவே இந்த வழக்கு வேறு திசைக்கு சென்றுள்ளது. பல வருடங்களுக்கு பின்னர் மற்றொரு திசைக்கு திருப்பப்பட்டுள்ளது.
ගණනාවකට පස්සේ.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தற்போது வரை 3 அரசியல் கட்சிகள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 19 சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
கண்டி, கொழும்பு, கம்பஹா, ரத்தனபுரி, அம்பாறை மாவட்டங்களில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் செயற்பாடுகள் நேற்று முன்தினம் ஆரம்பமான நிலையில் மார்ச் 19ஆம் தேதி நிறைவடைய உள்ளது. எனினும் 8, 9, 13, 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்படாது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 17ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்யப்படும். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடம் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் 12ஆம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை எதிர்வரும் 12ஆம் தேதிக்கு முன்னர் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் நீடிக்கப்படாது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தபால் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும்.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியற்குழு கூட்டம் கொழும்பில் இன்று நடைபெற்றது. தமிழ் முற்போக்கு கூட்டணி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் இதன்போது கருத்து தெரிவித்தார்.
நாங்கள் நுவரெலியா, பதுளை, மாத்தளை, கண்டி, ரத்தபுரி, கேகாலை, களுத்துறை, கொழும்பு, கம்பா ஆகிய மாவட்டங்களிலே போட்டியிடுவதாக தீர்மானித்திருக்கின்றோம். ஏறக்குறைய 35க்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களிலே நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம். ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை நாங்கள் களமிறக்க தீர்மானித்திருக்கின்றோம். பெரும்பாலான மாவட்டங்களில் நாங்கள் தமிழ் கூட்டணியின் சின்னத்திலே போட்டியிட தீர்மானித்திருக்கின்றோம். பல்வேறு மாவட்டங்களிலே, குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்திலே, மற்ற கொழும்பு மாவட்டத்திலே, கம்பா மாவட்டத்திலே, கண்டி மாவட்டத்தில் சில இடங்களில் எல்லாம் இப்பொழுதும் கூட எங்களது பேச்சுவார்த்தை இந்த ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் நடந்து கொண்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தை சிறப்பாக நடைபெறுமானால் சில மாவட்டங்களிலே சில மன்றங்களில் நாங்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணி சின்னத்திலும் மற்ற மன்றங்களில் நாங்கள் எங்களது தமிழ் கூட்டணி சின்னங்களிலும் அல்லது தமிழ் கூட்டணிக்கு உள்ளே வரக்கூடிய கட்சிகளின் சின்னங்களிலும் போட்டியிடலாம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வீணை சின்னத்தில் தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பாக கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோடு இணைந்து நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பிலே எந்த ஒரு தரப்பும் இதுவரையிலே உத்தியோகபூர்வமான முறையிலே பேச்சுக்களில் ஈடுபடாத சூழ்நிலையிலும், கடந்த காலங்களில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே தங்களுடைய வேலை திட்டங்களையும் கொள்கைகளையும் முன்வைத்து ஒரு தனித்துவமான தரப்பாக சொந்த சின்னமான வீணை சின்னத்திலே போட்டியிட்ட தரப்பு என்ற அடிப்படையிலும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தனித்து போட்டியிடுவதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகின்றோம். பொதுஜன பெரமுன சார்ந்த சிலரும் எங்களோடு அணுகி இருக்கிறார்கள். எங்களுடைய அமைப்பு காரியாலயங்கள், செயற்பாட்டாளர்கள் கொழும்பு, புத்தளம் போன்ற பிரதேசங்களிலும் இருக்கின்ற சூழலிலே அந்த பிரதேசங்களுடைய களச்சூழலை பொறுத்து கட்சிக்குள் ஆராய்ந்து சாதகமான சமிக்கைகள் அல்லது அந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களுடைய எதிர்பார்ப்புகள், தீர்மானங்களின் அடிப்படையில் அந்த தீர்மானம் மேற்கொள்ளப்படும்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கிறது. இந்திய மீனவர்களால் வடபகுதி மீனவர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பு தொடர்பாக பாராளுமன்றத்தில் இன்று பிரஸ்தாபிக்கப்பட்டது.
ராமேஸ்வரம் மீன்பிடி கப்பல்கள், குறிப்பாக படகுகள், இலங்கை பகுதியில் மட்டுமே நல்ல மீன்பிடி மைதானங்களை காண்கின்றன. ஒன்றை விட்ட ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட இழுவை படகுகள் இலங்கை கடற்பரப்புக்குள் மீன் இறால் பிடிக்கின்றன. அதுவும் வடக்கு கடலில், கிழக்கும் சில படகுகள்.
பல பாதுகாவலர்களும் சர்வதேச விஞ்ஞானிகளும் இழுவை வலைகள் கண்மூடித்தனமாக அனைத்து கடல் வளங்களையும் அழிப்பதால் அவற்றை முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளனர். இந்திய இழுவை படகுகள் தங்களுடைய எல்லை தாண்டி வரும்போது இந்திய கடற்படையினர் கூட பிழைவிடுகின்றார்கள், அந்த அரசாங்கம் கூட பிழைவிடுகின்றது என்பதை சுட்டிக்காட்டுகின்றேன். தங்களுடைய எல்லைகளை தாண்டி வருவதற்கு அவர்கள் தடை விதிக்க வேண்டும்.
இந்த இந்திய தோழர்களுடைய வருகையை நிப்பாட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாடோடும் நடுவண் அரசோடும் நாங்கள் பேச வேண்டும். அதற்கு உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள். இன்றைக்கு இந்திய இளவு படகை வைத்துக்கொண்டு இந்தியாவோடு நாங்கள் முரண்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இப்பொழுது ஏற்படுத்தப்படுகிறது. அதுக்கு ஒரு காலம் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இதிலே சீனாவினுடைய மூக்கு நுழைவு, சீனா இன்றைக்கு வடக்கிலே என்ன அர்த்தத்தோடு எங்களுடைய மீனவர்களை நாடுகிறார், அவர்கள் என்ன லாபம் அவர்களுக்கு இருக்கிறது? அவனுடைய ஆக்கிரமிப்பு என்பது நிலங்களை கைப்பற்றுவதும் வளங்களை பயன்படுத்துவதும் தான். அதனூடாக வடக்கிலே எந்த நடவடிக்கைகளையும் நாங்கள் அனுமதிக்க முடியாது.
තමිල්නාඩු ආණ්ඩුවෙන් වගේම ඉන්දියානු ආණ්ඩුවෙන් ඉල්ලා
வடக்கில் உள்ளவர்களில் பெரும்பாலானவர்கள் மீன்பிடியை நம்பியே வாழ்ந்து வருகின்றனர். தமிழக அரசாங்கம் அதேபோன்று இந்திய மத்திய அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்தியாவில் சட்டங்களை நடைமுறைப்படுத்துங்கள். அவ்வாறின்றி மக்களின் வாழ்வாதாரங்களில் பாதிப்பினை ஏற்படுத்த வேண்டாம். தமிழ் மக்களுக்கு வாழ்வாதார உதவிகளை வழங்குவது எவ்வித பயனுமற்ற விடயம். சட்டவிரோத மீன்பிடியே பாரிய பிரச்சினையாக உள்ளது. அதனை இந்திய அரசாங்கத்தினால் தடுத்து நிறுத்த முடியும். இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்திற்கு எவ்வளவு உதவி செய்தாலும் வடக்கு மீனவர்களுக்கு இந்த உதவியை செய்ய முடியாவிட்டால் அவர்கள் செய்வது எல்லாமே உண்மையான உதவியா?
ලොකුම ප්‍රශ්නේ ගරු සභාපතිතුමනි, ඒක නතර කරන්න ඉන්දියානු ආණ්ඩුවට පුළුවන්. ඒ නිසා ඉන්දියානු ආණ්ඩුව ලංකාවට කොච්චර උදව් කරත් නිසා අපි මේක විශේෂයෙන් ඉල්ලා සිටින්න කැමතියි.
வடபகுதி மக்கள் அன்றாடம் எதிர்நோக்கும் பாரிய பிரச்சினையாக இது உள்ளது.
මොකද මේක දිනපතා ප්‍රශ්නයක්.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். இறைவனையும் மக்களையும் இணைக்கும் அன்பின் பாலமான இறைமகன் இயேசுவின் பாடுகள் மரணத்தை நினைவு கூறும் மனமாற்றத்துக்கான காலமான தவக்காலம் இன்று ஆரம்பமாகின்றது.
உலகளாவிய ரீதியிலுள்ள அனைத்து கிறிஸ்தவர்களும் திருவழிபாட்டின் முக்கிய காலங்களுள் ஒன்றான தவக்காலத்தில் இன்று அடியெடுத்து வைத்துள்ளனர். இன்றிலிருந்து உயிர்த்த ஞாயிறு வரையான 40 நாட்கள் தவக்காலமாக கணிக்கப்படுகின்றது. திருநீற்று புதனான இன்று ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய நெற்றியின் மீதும் சாம்பலினால் திருச்சிலுவை அடையாளம் இடப்படுகின்றது. மண்ணிலிருந்து உருவான நாம் மண்ணுக்கே திரும்பிச் செல்வோம் என்ற உணர்வை நெற்றியில் இடப்படும் சாம்பல் எமக்கு உணர்த்துகின்றது. தவக்காலம் என்பது மன்னிப்பின் காலம், மனமாற்றத்தின் காலம், அருளின் காலம், இரக்கத்தின் காலம், அன்பை அதிகம் உணரும் காலம், அந்த அன்பை பிறருடன் பகிர்ந்து கொள்ளும் காலம். செபம், தவம், தானம், ஒருத்தல், நற்செயல்கள் வழியாக கடவுளோடு ஒப்புரவாக எம்மை அழைப்பதே தவக்காலத்தின் சிறப்பாகும்.
இந்திய இலங்கை ஒத்துழைப்பின் கீழ் இலங்கையில் உள்ள விசேட தேவையுடையவர்களுக்கு அவயவங்களை வழங்கும் நிகழ்வு இந்தியாவில் நடைபெற உள்ளது. இதன் முதற்கட்ட நிகழ்வில் பங்கேற்கின்றவர்கள் இந்தியா நோக்கி இன்று பயணமாகினர்.
விசேட தேவையுடையவர்களுக்கான செயற்கை அவயவங்களை பெற்றுக்கொள்வதற்காக பலாலி விமான நிலையத்திலிருந்து 20 பயனாளிகள் இன்று இந்தியா நோக்கி பயணமாகினர்.
நாங்கள் வந்து இப்போ இந்தியாவில் வந்து ஐஐடி காந்தி நகரால் ஒரு ஸ்பார்க் மிண்டா கம்பெனி வந்து ஒரு கேம்ப் அரேஞ்ச் பண்ணுது. அதில் வந்து என்னென்னா இப்போ பெனிஃபிஷரிஸுக்கு வந்து ஃப்ரீயாக இப்போ செயற்கை அவயவங்கள் ப்ரொவைட் பண்ணினோம். அப்போ அதுக்கு நாங்கள் இங்கே ஸ்ரீலங்காவில் இருந்து 20 பெனிஃபிஷரிஸை கூட்டிகிட்டு போகிறோம் இந்தியா ஐஐடி காந்தி நகருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு CF Canada fund for local இனிஷியேட்டிவால் fund பண்ணப்பட்டது. அதோட வந்து இப்போ எங்கண்ட எய்ம் வந்து நொதர்ன் அண்ட் ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸில் இருக்கிற போரால் அஃபெக்ட் பண்ணப்பட்ட மக்களை வந்து எம்பவர் பண்ணுறது எங்களோட இந்த ப்ராஜெக்ட் முக்கியமான இலக்கு. போராள இதில் கலந்து கொண்டார்கள் முக்கியம் மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து போராள அவயவங்கள் இழந்தார்கள். சில பேர் வந்து விபத்தாலே அல்லது டயபெட்டிஸால் வந்து அவயவங்கள் இழந்தார்கள். செயற்கை அவயவங்கள் கையும் காலும் இழந்தார்களை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்.
ஹாப்பி ஹெட்லைன்ஸ் தொகுப்புடன் இன்றைய பிரதான செய்திகளை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம்.
எமது அடுத்த பிரதான செய்தியினை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
நீல வர்ணங்களின் மோதல் என வர்ணிக்கப்படும் கொழும்பு ராயல் கல்லூரிக்கும் கல்கிசை புனித தோமஸ் கல்லூரிக்கும் இடையிலான கிரிக்கெட் பெருஞ்சமர் பாடசாலை மட்ட பழமை வாய்ந்த கிரிக்கெட் போட்டிகளில் ஒன்றாக திகழ்கின்றது. 146வது நீல வர்ணங்களின் மோதல் கொழும்பு SSC மைதானத்தில் நாளை ஆரம்பமாக உள்ளது. இதனை முன்னிட்டு கொழும்பு ராயல் கல்லூரியின் சைக்கிள் சவாரி இன்று நடைபெற்றது. ராயல் கல்லூரி மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் சைக்கிள் சவாரியில் பங்கேற்றனர். பல்வேறு விசேட அம்சங்கள் சைக்கிள் சவாரியை மெருகூட்டின. நாளை ஆரம்பமாக உள்ள நீல வர்ணங்களின் மோதல் எதிர்வரும் சனிக்கிழமை நிறைவடைய உள்ளது.
Happy headlines. Headlines.